துலாம் ராசி துலாம் ராசி அப்படின்னு பார்க்குறப்ப துலாம்லேயும் அந்த மூணு நட்சத்திரங்கள், அந்த மூணு நட்சத்திரங்களுக்கான குணாதிசயங்களும் தனித்தனியாக இருந்தாலும் பொதுவாக துலாம் ராசிக்கு ஏ அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா, எல்லாத்தையும் ஜட்ஜ் பண்ணக்கூடிய ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதோட தன்னை யாராவது எப்படி ஜட்ஜ் பண்ணுவாங்க, நம்மளை எப்படி இவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிற அந்த தன்னைத்தானே மட்டுப்படுத்தி பார்க்கக்கூடிய தன்மையும் வந்து துலாம் ராசியில் இருக்கவங்களுக்கு இருக்கும். அதாவது நான் பர்ஃபெக்டாக இல்லையோ, நான் சரியாக இல்லையோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து துலாம் ராசி ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி மற்றவங்கள்ட்ட பழகுறப்பவும் அளவிட்டு பழகக்கூடிய அமைப்பாக இருக்கும். அந்த அளவிட்டு பழகக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா, அவுட்டர் லுக்கை பார்க்குறது. அந்த அதாவது இப்போ உங்கள் வீட்டில் ஒரு நீங்கள் ஒரு சின்ன ஒரு டீனேஜராக இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இது ஒரு டீனேஜருக்கு நான் சொல்கிறேன். ஒரு டீனேஜர் இப்போ உங்கள் பேரண்ட்ஸ் வராங்க, அம்மாவோ அப்பாவோ யாரோ ஒருத்தவங்க வராங்க. அவங்க வந்துட்டு அவங்க என்ன மூடில் வராங்க, அவங்க என்ன மனநிலைமையில இருக்காங்கன்னுலாம் உங்களுக்கு தெரியாது. அதை யோசிக்கவும் உங்களுக்கு மைண்டு வேலை பார்க்காது. அவங்க பாட்டுக்கு ஒரு டோன் ஆஃப் வாய்ஸில் சொல்கிறது, ஏய் இந்த துணியை நீங்கள் போட்டு வச்சுருந்த இதை நீ எடுத்து வச்சிருக்கலாமே அப்படின்னு ஒரு டோன் ஆஃப் வாய்ஸ் கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்க உங்களை குறை சொல்லலை, அவங்களுடைய ஃப்ரஸ்ட்ரேஷனை அவங்க அந்த மாதிரி வெளிப்படுத்துகிறப்ப உங்களுக்கு பயங்கரமாக ஹர்ட் ஆயிரும். இத்தனை நாள் அவங்க உங்களை பேம்பர் பண்ணது, அவங்க உங்களை பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணது எல்லாமே அந்த நொடி மறந்துடும். அந்த அவுட்டர் லுக்கு, அந்த அவுட்டர் வாய்ஸ், அந்த நேரத்தில் நீங்கள் கேட்ட விஷயத்துக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணி உங்களை நீங்களே ஸ்பாயில் பண்ணுவீங்க. அதாவது அந்த அதுக்கப்புறம் அந்த வேலையும் நீங்கள் முடிச்சிருப்பீங்களான்னு தெரியாது. போய் ரொம்ப டல்லாகி அப்செட் ஆகி ஒரு இடத்துல போய் உட்காந்துடுறது, ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறது. எதுக்கு ஃபீல் பண்ணுறோன்னே தெரியாது. அவங்க அந்த துணியை அங்கேருந்து எடுத்து வைக்கலையான்னு கேட்டுட்டு பத்து வேலையை பார்த்துருப்பாங்க உங்கள் பேரண்ட்ஸு. ஆனால் நீங்கள் நம்மளை ஏன் இப்படி சொன்னாங்க, என்ன டோன் ஆஃப் வாய்ஸில் சொன்னாங்க, ஏன் நம்மளை திட்டுனாங்க, நம்மளை இப்படி நினச்சிட்டாங்களே அப்படி நினச்சிட்டாங்களே, அப்போ நான் இதுக்கு ஃபிட் இல்லையா அதுக்கு ஃபிட் இல்லையான்னு மைண்டு என்னென்னமோ குழம்பி யோசிச்சு கடைசியில் எதையுமே யோசிக்கவே தெரியாமல் டிப்ரெஷனில் உட்காந்துரும். அந்த நாள் ஃபுல்லாக வேலை பார்க்காம ஃபீல் பண்ணி அழுது புலம்பி சுற்றி இருக்கவங்க எல்லாத்துக்கும் ஒரு ப்ரெஷர் டென்ஷனை கொடுத்து அவங்க அதை எவ்வளோதான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் லிசன் பண்ணாமல் போகிறது. அதனால தான் வந்து நீதி தேவதைக்கு வந்து கண்ணை கட்டி தராசு எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, பார்க்காத பார்க்காம எது நெ எது நீதியோ எது தர்மமோ அதன்படி நீ வந்து ஜட்ஜ்மெண்ட் சொல்லு அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதனால தான் இந்த கண்ணை திறந்து பார்த்துட்டு அந்த அவுட்டர் இதை மட்டும் பார்த்துட்டு முடிவு பண்ணிடக்கூடாது. துலாம் பெரும்பாலும் இந்த தவறை பண்ணுறது. லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணுறப்போ துலாம் இந்த தவறை பண்ணும். சீக்கிரமாக போயிட்டு ஒரு பேம்பரிங்குன்னு நினச்சிட்டு போய் லவ்ல விழுந்துடுறது, தவறான ஆளை சூஸ் பண்ணுறது, ரொம்ப கிவ்வராக இருக்கிறது. துலாம் நிறைய டைம் வேஸ்ட் பண்ணுறது, டைம் வேஸ்ட் தான் அது. அதாவது டைம் ஸ்பெண்டிங்குங்கிறதோட டைம் வேஸ்ட் பண்ணுறது. ஏன்னா அவங்களோட டைம் என்னன்னே உங்களுக்கு தெரியாது. அவங்களால உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கொடுக்க முடியாமல் போகும், உங்களால் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்க என்ன ஒரு ஒரு ஒர்க் சுச்சுவேஷனில் இருந்தாங்க, அவங்களுடைய கமிட்மெண்ட்ஸ் என்ன, இதெல்லாம் வந்து பார்க்க தெரியாது. நீ எனக்கு ஃபோக்கஸ் பண்ணல, நீ எனக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கல, நீ எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல அப்படிங்கிறப்ப தான் குடும்பத்தில் வந்து இஷ்யூஸ் வருது. இதே இது சில துலாம் ராசி பெண்கள் அப்படின்னு பார்க்குறப்போ சின்ன வயசுலேருந்தே கஷ்ட நஷ்டங்களை பார்த்து வந்தவங்களா இருப்பாங்க. அவங்கனால ஒரு அளவுக்கு குடும்பத்தை மேனேஜ் பண்ணி போயிட முடியும். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே சில ஃபெயிலியர்ஸை மீட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் நமக்கு தெரியணும், நம்ம சத்தமாக பேசிடக்கூடாது, ஓகே இது நம்ம கொஞ்சம் பொறுமையாக போவோம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவுட்டர் பியூட்டி, கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கணும்னு நினைக்கிறது, கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியே வராமல் இருந்துக்கிறது. நீங்கள் கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியே வந்தால் தான் நீங்கள் ஆக்டிவ் ஆக முடியும். துலாம் ராசி சம்மந்தப்பட்டவங்களுக்கு இயற்கையாகவே பாட்டு நல்லா வருது, மியூசிக் நல்லா வருது, ஆர்ட் ரிலேட்டடான அந்த கலை சம்மந்தப்பட்ட அழகு சம்மந்தப்பட்ட கலை அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு வந்து இன்பார்ன் குவாலிட்டி. அப்போ நீங்கள் இது சம்மந்தமாக மியூசிக், டான்ஸு அந்த மாதிரி கற்றுக்கிறது, டிராயிங் ரொம்ப அழகாக வர்றது, கலைநயமிக்க அழகாக செய்யக்கூடிய வேலைப்பாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த இன்ட்ரிகட்டாக செய்யக்கூடிய வேலைப்பாடு வேலைப்பாடுகளெல்லாம் வந்து துலாம் ராசிக்கு ரொம்ப அழகாக வரும். அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரெண்டு பேர்த்துக்குமே அழகை ரசிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அட் the same time சரி நாங்கள் எங்கிட்ட இவ்வளோ இஷ்யூஸ் இருக்குது, அப்போ நாங்கள் யாரை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறப்போ சுந்தரநந்தர் அப்படிங்கிற சித்தரை நீங்கள் வழிபாடு பண்ணணும். சுந்தரநந்தருங்கிற சித்தரை ஏன் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, அவர் தான் வந்து நீ அழகை வெளியில தேடாத, உள்ளுக்குள்ள தேடு. உள்ளூர ஒரு அழகு இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் உள்ளூர ஒரு பியூட்டி இருக்குது. அந்த உள்ளூர அந்த பியூட்டியை உணர்ந்தால் மட்டுமே லைஃப் வந்து பர்ஃபெக்டாக போகும். என்னுடைய கணவர் ஓகே, அவர் வந்து எங்கே வேலைக்கு போயிட்டு வந்தாலும் அவர் என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாருங்கிற அந்த உள்ளூர் அந்த இன்னர் பியூட்டி தெரியணும். வெளிப்புற தோற்றத்தை பார்த்தோ, அவர் அவர் வந்து ஒரு கோபமாக உங்கள்கிட்ட வார்த்தைகளை விட்டுட்டாரோ, இல்லை எப்பயோ ஏதோ ஒன்று பேசிட்டாரோ, அதையே நினச்சிட்டு டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறது. இந்த துலாம் ராசிக்காரங்கெல்லாம் சில கிளைண்ட்ஸ் எனக்கு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒன்றும் லைஃப் பார்ட்னர் துலாம் ராசியாக இருப்பாங்க, இல்லை அவங்களே துலாம் ராசியாக இருப்பாங்க. எ எதுக்குங்க டிவோர்ஸ் அப்ளை பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், துலாம் ராசியிலேருந்து வராங்க இல்லையா, அவங்களுக்கு காரணமே தெரியாது. கொஞ்ச நேரம் யோசிப்பாங்க. நான் வந்து இது சின்ன சின்னதாக சொல்கிறது, சில்லியாக சொல்கிறது, சாதாரண விஷயமா இருக்கும். அவர் அந்த மாதிரி பேசிட்டாருங்க, இந்த மாதிரி பேசிட்டாருங்க, நான் இவ்வளோ பண்ணேன் அவ்வளோ பண்ணேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கிறதும் கஷ்டம். ஏன்னா அவங்க அந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்டபனாக இருப்பாங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரங்கள்ட்ட ஒரு விஷயத்த நம்ம பேசுகிறோன்னா சீக்கிரம் மெல்ட் டவுன் ஆகி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து பேம்பரிங் ரொம்ப தேவைப்படும். அது பெண்களாக இருக்காங்கன்னா பேம்பரிங் ரொம்ப ரொம்ப தேவைப்படுது அவங்களுக்கு. அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு, இல்லை அந்த இன்டென்சிட்டி, அந்த உள்ளூர் அவ அதாவது இன்னொருத்தவங்களோட ஷூஸ்லேருந்து ப்ராப்ளம் தெரிஞ்சுக்கணும் துலாம். அதனால தான் அந்த நீதி தேவை நீதி தேவதைக்கு கண்ணை கட்டுன விஷயமே அதுக்கு தான். நான் சில விஷயங்கள் சில வீடியோஸ்லலாம் நான் சொல்லியிருப்பேன், துலாம் ராசி வந்து தெய்வத்தின் குழந்தையும் கூட சாத்தானின் குழந்தையும் கூட அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஏன் வந்து இப்படி கேட்டகரைஸ் பண்ணி நான் சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாமே புரிஞ்சு நடந்துக்கிறீங்கன்னா நீங்கள் தான் தெய்வத்தோடைய அம்சம். இதே இது உங்களை புரியவே வைக்க முடியல அப்படின்னா மாட்டிக்குவாங்க உங்கள்கிட்ட. உங்களை புரிய வச்சு புரிய வச்சே ஒரு ஒரு வழி ஆயிடுவாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்குள்ளே இருக்கிறவங்க தான் நீங்கள். ஆனால் எல்லாருமே ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் உங்களை பேம்பர் பண்ணக்கூடியவங்களா, உங்களை எந்த குறைகளும் பேசிடக்கூடாதுங்கிறதுலையும் தெளிவாக இருப்பீங்க. குறைகள் கேட்டால் தானே அதை நம்ம நிவர்த்தி பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதாவது நம்ம எல்லாருமே வந்து ஹியூமன் எரர் அப்படிங்கிறது நடக்கிற ஒரு விஷயம்தான். இந்த ஹியூமன் எரரை அவ்வளோ சீக்கிரம் துலாம் ராசி ஏற்றுக்காது. இல்லை நான் பர்ஃபெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. திருத்தங்கள் அப்படிங்கிறது துலாம் ராசி வாழ்க்கையில் எப்போவுமே இருக்கணும். ஏன்னா சனியே பயந்துக்கு வரான் துலாம் ராசிக்கு. தண்டனை கொடுத்தா கூட சனியவே கேள்வி கேட்குமா? ஏன்னா சனி வந்து ஃப்ரெண்டு துலாம் ராசிக்கு. அப்போது ஏன் சனி ஃப்ரெண்டு அப்படின்னா, ஓகே நியாயவான், நேர்மையாக இருப்பாங்க துலாம் அப்படிங்கிறனால சனி ஃப்ரெண்டாக இருக்குது. இதே இது நீங்கள் சொல் பேச்சு கேட்காம போகிறப்போ சனி உங்களை வச்சு செய்யும், டைரெக்டாக செய்யாது. உள்ளூர உங்களை ஃபீல் பண்ண வச்சு உங்கள் ஹெல்த்தை உங்க நீங்களே ஸ்பாயில் பண்ணிக்கிறது. அந்த பொறுமைங்கிறது ரொம்ப அவசியம். அந்த பொறுமை எங்கே தேவை அப்படின்னா, சிலர் சொல்கிறத உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா லிசன் பண்ணிவிட்டு அது என்னங்கிறத எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கணும். இல்லை இல்லை நான் கரெக்டு தான், நீங்கள் தப்பு தான்ட்டு அந்த லிசனிங்கே இல்லாமல் போகிறப்ப உங்களை நீங்களே வருத்திக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். துலாம் ராசியில் இருக்கவங்க வந்து அழகோட பிறந்தாலும் கூட அழகை ஸ்பாயில் பண்ணிக்கிறது, ஒபீஸ்க்கு போகிறது, பல்லை ஸ்பாயில் பண்ணிக்கிறது, ஸ்கின் இஷ்யூஸ் வர்றது, ஸ்கின்னை டேன் ஆக்கிக்கிறது, இந்த மாதிரி உங்களை நீங்களே கவன கவனத்தில் எடுத்துக்காமல் போகிறதெல்லாம் இந்த துலாம் ராசி பண்ணுவாங்க. நல்லா அழகான வடிவாக இருக்கும். சாப்பாட்டில் போய் கோட்டை விட்டுறது, என்ன வேணாலும் நினச்சா எடுத்து சாப்பிட்றது. அப்போது அந்த சுந்தரானந்தர் சித்தர் அப்படிங்கிறவரை நீங்கள் வழிபாடு பண்ணுறப்போ பேலன்ஸ் ஆகும். Outer beauty and inner beauty அப்படிங்கிறது பேலன்ஸ் ஆகும். எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களையும் நம்மளால் சந்தோஷமாக வச்சுக்க முடியும், அந்த உள்ளழகு மனசு அழகை வந்து உங்களுக்கு பார்க்க தெரியணும். உங்களுக்கு அநாகத சக்கரம் அப்படிங்கிறது நல்லபடியாக ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா சுந்தரானந்தர் சித்தரை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். இப்போ துலாம் ராசி வழிபாட்டு முறைகள் அப்படின்னு பார்க்குறப்போ நீங்கள் பார்வதி தேவியை கெட்டியாக பிடிச்சிக்கணும். பார்வதி வழிபாடு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு அமைதியான ஒரு சூழலை கொடுக்கும். முக்கியமாக சந்தோஷி மாதா அப்படிங்கிற ஒரு தெய்வ வழிபாடும் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா சந்தோஷி மாதா வந்து பொறுமையை கொடுக்கக்கூடியவங்க. நீங்கள் வந்து ஃபுட்டு ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும் இல்லையா, அதுவும் இனிப்புனா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் துலாம் ராசியில் இருக்கவங்களுக்கு. அப்படி இருக்கப்போ சந்தோஷி மாதாக்கு வந்து நம்ம நெய்வேத்தியம் பண்ணுறதே வந்து இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் தான். அவங்களுக்கு வந்து விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுடைய உணவு முறைகளில் அன்னைக்கு புளிப்பு காரம் எதுவும் எடுத்துக்காம அன்னைக்கு ஒரு இனிப்பாக எல்லாமே இனிப்பாகவே அந்த அம்மாவுக்கு படையல் பண்ணிட்டு ஒரு சாந்தமாக கிட்டத்தட்ட மௌன விரதம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த சாந்தமான உணவுகள் நம்ம எடுக்கிறப்போ மனநிலை கொஞ்சம் சாந்தப்படும். அப்போ உங்களுக்கான லைஃப் பார்ட்னரையும் நீங்கள் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ண அப்படிங்கிறது முடியும்.
துலாம் ராசியில இருக்கவங்க துலாம் ராசியில இருக்கவங்கள திருமணம் பண்ணியிருப்பீங்க இல்லையா, உங்களுக்கே சம்டைம்ஸ் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். எப்பட்றா இவங்களை நான் சமாளிக்கிறது, நான் என்னென்னமோ பண்ணுறேன். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், கரெக்டாக மைன்யூட்டாக லிசன் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கணும். எந்த இடத்துல பேச்சை நம்மள்கிட்ட நிறுத்துனாங்க அதுக்கு ரிவர்ஸில் போய் நீங்கள் ரிவர்ஸ் திங்கிங் பண்ணணும். நீங்கள் அதை ஃபுல்ஃபில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பல விஷயம் அடுக்கி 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 வச்சுட்டு நிறைய பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அந்த லைஃப் பார்ட்னர் ஃப்ரஸ்ட்ரேட் ஆவாங்க. உனக்கு நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன், நீ என்ன எதையோ பிடிச்சிட்டு இருக்கேன்னா அவங்க அதை தான் பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு ஹக்கு, ஒரு நல்லபடியாக ஒரு நல்ல விஷயமா பேச, சரிம்மா சரி விடுமான்னு அவங்கள்ட்ட சொல்லக்கூடாது. சரி என்னுடைய தவறு, அதை நான் தெரியாமல் அப்படி பண்ணிட்டேன், ஒரு சாரிக்காக தான் அவங்க காத்திருப்பாங்க. அந்த அந்த இடத்துல வந்து ஏன்னா நீதி இல்லையா, துலாம்ங்கிறது நீதி தேவதை. அந்த நீதி தேவதைக்கு நீதி கிடைச்சாகணும். அது சின்ன விஷயமா பெரிய விஷயமா, அந்த நீதிக்கான விடை கிடைக்காம அடுத்த ஜோனுக்கு மூவே ஆக மாட்டாங்க. உம்முனே சைலண்டாகவே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அந்த சைலன்ஸ்க்கு நம்ம எவ்வளோ மீம்ஸ்லாம் பார்த்துருப்போம், நான் என் ஒய்ஃப் எதுக்கு கோவிச்சிட்டு இருக்கேனே தெரியலையே அப்படிங்கிறதெல்லாம் துலாமில் மேக்ஸிமம் இருப்பாங்க அந்த லைஃப் பார்ட்னர்ஸு. ஸோ இவங்களை இப்படி தான் நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும்.